நாடாளுமன்ற தேர்தலில் அமமுகவின் நிலைப்பாடு என்ன என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே இருந்து வரும் நிலையில் பாஜக கூட்டணியில் ttv Dhinakaran இணைந்து போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமமுகவுக்கு 5 தொகுதிகள் வரை வழங்கப்படலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகி வருகிறது. இதன் பின்னணியை தற்போது பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கும் நிலையில் முக்கிய அரசியல் கட்சிகள் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் தங்கள் கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாஜகவை தங்கள் கூட்டணியிலிருந்து விலக்கிவிட்டு மற்ற கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. அதே வேளையில் பாஜகவும் தங்களது கூட்டணிகளை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. அதன்படி தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி போன்ற கட்சிகளின் ஆதரவை பாஜக பெற்றுள்ளது. இதேபோன்று அமமுகவின் ஆதரவை பெற பாஜக நிர்வாகிகள் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இருந்தபோதிலும் கடந்த சில நாட்களில் அடிக்கடி தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியுடன் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனின் சந்திப்பு இருக்கும் என சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரை இந்த சந்திப்பு நடைபெறாமல் உள்ளது. இந்த நிலையில் வரும் 22ஆம் தேதி பிரதமர் மோடி மீண்டும் தமிழ்நாட்டிற்கு வருகை தரவுள்ள நிலையில் அப்போது பிரதமர் மோடியுடன் TTV தினகரனின் சந்திப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. கட்சி மற்றும் சின்னமின்றி தவித்து வரும் ஓ பன்னீர்செல்வமும் TTV தினகரனும் நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து செயல்பட உள்ளதாக இரு தரப்பிலுமிருந்தும் கூறி வருகின்றனர். ஓ பன்னீர்செல்வம் அணியினர் 10 இடங்களை பாஜகவிடம் கேட்டதாக அண்மையில் தகவல் வெளியானது. இதேபோன்று TTV Dhinakaran தரப்பும் 10 தொகுதியை கேட்க திட்டமிட்ட நிலையில் இருவருக்கும் சேர்த்து 10 தொகுதிகளை ஒதுக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் அமமுகவும் தலா 5 தொகுதிகளை பிரித்து எடுத்துக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வமும் TTV தினகரனும் பட்டியல் தயாரித்து கொடுத்துள்ளனர். குறிப்பாக தேனி நாடாளுமன்ற தொகுதியை தனது மகனுக்கு பெற்றுத்தந்துவிடும் முயற்சியில் ஓ பன்னீர்செல்வம் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். இதேபோல சிவகங்கை தொகுதியில் TTV Dhinakaran போட்டியிடப் போவதாகவும் இப்போதே அவரது கட்சி தொண்டர்கள் ஆதரவு திரட்ட தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. முக்குலத்தோர் அதிகமுள்ள இந்த பகுதியில் கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அமமுக தனித்து போட்டியிட்டு 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அந்த தொகுதியில் காங்கிரஸ் சிட்டிங் MP Karthi Chidambaram போட்டியிட வாய்ப்பில்லை என்பதால் TTV தினகரனுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டு வருகிறது. OPS Dinakaran அன்கோவுக்கு ஒதுக்கப்படும் இடங்களில் தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என பாஜகவினர் கேட்டுக் கொண்டதாகவும் தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவோம் என ஓபிஎஸும் தினகரனும் கூறி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவில் இந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.